தென்னாப்பிரிக்காவில் உள்ள இராணுவ தளத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி சிவகங்கையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரிடம் லட்சக்கணக்கில் மோசடி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை வரை சென்றவர்கள் திரும்பி வந்ததன் பின்னணி என்ன?
வெற்றி கொடிகட்டு திரைப்படத்தில் வரும் காட்சிகளைப் போன்று சிவகங்கையில் வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புவதாக கூறி மோசடி அரங்கேற்றப்பட்டுள்ளது. கை நிறைய சம்பாதிக்கலாம் என்ற நினைப்பில் லட்சக்கணக்கில் பணம் செலுத்தியவர்கள் கடனாளியாகியுள்ளனர். நடந்தது என்ன? திருப்பத்தூரை பூர்வீகமாக கொண்ட கந்தகுரு என்ற விஸ்வா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வசித்து வந்துள்ளார். இவர் காரைக்குடியில் வெளிநாட்டிற்கு ஆட்களை வேலைக்கு அனுப்பும் நிறுவனம் நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்தில் மேலாளராக ராஜ்கபூர் என்பவர் பணிபுரிந்து வந்துள்ளார். இவர்கள் கடந்த ஓராண்டுக்கு முன்பு வெளிநாட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை என்று போஸ்டர் ஒட்டி விளம்பரம் செய்துள்ளனர். அதில் தென்னாப்பிரிக்காவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தில் சமையலர் மற்றும் சர்வர் பணிக்கு ஆட்கள் தேவை என்று கூறியுள்ளனர். அதனை பார்த்து சிவகங்கை மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் வெளிநாட்டு வேலைக்கு விண்ணப்பித்துள்ளனர். அதற்காக ஒவ்வொருவரும் தலா ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் மேலாக பணம் செலுத்தி உள்ளனர். இதனையடுத்து மேலாளர் ராஜ்கபூரும் உரிமையாளர் கந்தகுருவும் பணம் செலுத்தியவர்களை பதினைந்து பேர் கொண்ட குழுக்களாக பிரித்துள்ளனர். பின்னர் ஒவ்வொரு குழுவையும் தென்னாப்பிரிக்கா அழைத்து செல்வதாக கூறியுள்ளனர். ஆனால் அனைவரையும் இலங்கை வரை மட்டும் கூட்டிச் சென்றுள்ளனர். அங்கு சென்றதும் விசா கிடைக்கவில்லை என்று கூறி மீண்டும் தமிழ்நாட்டிற்கு திருப்பி அழைத்து வந்துள்ளனர். ஒரு சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் வெளிநாடு அனுப்புவதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் தொடர்ந்து அலைகழித்ததால் நம்பிக்கை இழந்த மக்கள் கொடுத்த பணத்தை திருப்பிக் கேட்டுள்ளனர். பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றியதுடன் செல்போன்களையும் சுவிட்ச் ஆஃப் செய்து தலைமறைவாக்கினர். இது தொடர்பாக பணம் செலுத்தி ஏமாந்த நூறு பேர் ஒன்றிணைந்து சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அதில் நம்பிக்கை மோசடி செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் தங்களது பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டுமென்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெளிநாட்டு வேலைக்கு சென்று கை நிறைய சம்பாதிக்கலாம் என்ற ஆர்வத்தில் லட்சக்கணக்கில் செலுத்தி ஏமாந்தவர்களின் பணம் மீட்கப்படுமா? மோசடி நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா?